जन्म जन्म की खोज बताए, राम से चल के राम पे आए, प्रेम कोई और न जाने, राम से रूठे राम से माने।
ஜெய் ஸ்ரீராம். மரியாதா புருஷோத்தமன் ராம் பிறந்த ராம ஜென்மபூமியில் 500 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் ராமர் கோயில் அயோத்தியில் வருகிறது. நீண்ட வரலாறு. 1528 பாபருடைய தளபதி மீர்பாக்கியால் இடிக்கப்பட்டு அங்கு கட்டப்பட்ட பாபரி மஸ்ஜித் 1992 உதான ஏகாதசி அன்று, அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி கரசேவர்களால் அது தகர்க்கப்பட்டு அந்த இடத்தில் அன்றே ஒரு கோயில் நிர்மாணிக்கப்பட்டது. வரலாற்று ரீதியில் பார்க்க போகுமானால் ஒரு பெரிய சட்ட போராட்டத்திற்கு பிறகு பாரதத்துடைய உச்சநீதிமன்றம் ராமர் பிறந்த இடம் ராமலாலாவுக்கு சொந்தமானது, அங்கு ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. அதனுடைய அடிப்படையில் மத்திய அரசானது ஒரு அறக்கட்டளையை நிறுவினது. ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திரம் என்கின்ற பெயரில் ஒரு அறக்கட்டளை நிறுவப்பட்டது. அந்த அறக்கட்டளையினுடைய அடிப்படையில் அங்கு ராமனுக்கு ஒரு கோயில் கட்டுவதற்காக 1983 அந்த போராட்டம் நடக்கும் பொழுது தயாராக்கப்பட்ட மாதிரி அதில் கொஞ்சம் கூட பெருசுபடுத்தி பெரிய ரீதியில் ஒரு கோயில் கட்டுவதற்காக இருக்கக்கூடிய அடிக்கல் நாட்டு விழா 2020 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி பாரத தேசத்தினுடைய பிரதம மந்திரியும் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தினுடைய சரசங்கஜாலக் பரமபூஜனியம் மோகன் பாகவத், உத்தரப்பிரதேஷ் முதலமைச்சர் மரியாதைக்குரிய யோகி ஆதித்யநாத், அதே போல உத்தரப்பிரதேசத்தினுடைய கவர்னர், இவருடைய முன்னிலையில் கோவிட் காலமாக இருந்ததினால் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு 500 சாதுக்கள் முன்னிலையில் அடிக்கல் நாட்டு விழாவானது ஆனது. அதற்கு பிறகு பாரத தேசம் முழுவதும் கோயில் கட்டுவதற்காக திட்டம் தீட்டப்பட்டது முதல் ராமபக்தரிடமிருந்து கிராமம் கிராமமாக சென்று 10 ரூபாய் முதல் பல கோடி ரூபாய் வரை நன்கொடையாக பெற்று பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய 1,10,000க்கு அதிகமான கிராமங்களிலிருந்து மக்களிடமிருந்து நிதி சேகரிக்கப்பட்டு அந்த கோவில் நிர்மாணமானது ஆரம்பிக்கப்பட்டது.
அந்த கோவிலுடைய பிராண பிரதிஷ்டையானது வரப்போகக்கூடிய தேதி நிர்ணயமாயிருக்கிறது. அது சம்பந்தமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு முன்னால் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். கோவில் நிர்மாணப் பணியானது ஆரம்பிக்கும் பொழுது அதற்கு வேண்டி இருக்கக்கூடிய கற்கள் தயார் பண்ண வேண்டிய ஒரு நிலை இருந்தது. பாரத தேசத்திலேயும் வெளிநாட்டிலேயும் இருக்கக்கூடிய அறிஞர்கள் அயோத்தியில் சரயு நதி பரையில் ராமர் பிறந்த இடத்தில் இருக்கக்கூடிய மண் சோதனை செய்து பார்த்தது. மண் சோதனை செய்து பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் கட்டிடம் கட்டுவதற்கு இருக்கக்கூடிய பலவிதமான தடசங்கள் பார்க்கப்பட்டது. ஆனால் ராமர் மந்திர் கட்டும்போது அதில் சிமெண்டோ மணல் கம்பி இதெல்லாம் இல்லாமல் சுத்தமான கல் கட்டடமாகவே பண்ண வேண்டும் என்பதற்காக முயற்சிகள் நடந்தது. அன்பார்ந்த பக்தர்களே, ராமர் கோயில் என்று சொல்லக்கூடியதுக்கு அந்த கோவிலுடைய இருக்கக்கூடிய கோவில் மட்டும் இருக்கக்கூடிய இடம் 1,20,000 சதுர அடி. அந்த அடியில் 60 அடி ஆழத்தில் மண் எடுத்து 60 அடிக்கு மேல ஒரு தற்காலிகமாக இருக்கக்கூடிய ஒரு காங்கிரீட் பாறையானது உருவாக்கப்பட்டது. அந்த பாறை எப்படின்னு சொன்னால், நிலக்கரி, கொஞ்சம் சிமெண்ட்டு, மணல், ஜல்லி, அது 10 அடி போடுவாங்க. அதை பெரிய பெரிய ரோலர்கள் மூலமாக ஒரு அடி அளவுக்கு அதை ப்ரெஸ் பண்ணி அதை க்யூரிங் பண்ணி அந்த 60 அடியில் இருக்கக்கூடிய இடம் முதல் வந்தது. இன்னைக்கு நீங்கள் அது பார்க்கறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திரத்தில் அந்த ரெக்கார்டு கிடைக்கும். அதற்கு பிறகு பலவிதமான இருக்கக்கூடிய கற்கள் எடுத்து சோதனை செய்தது. ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய மார்பிள், அதே மாதிரி தென் பாரதத்தில் பெங்களூரு, தமிழ்நாட்டினுடைய தர்மபுரி மாவட்டம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கற்கள் எல்லாம் சோதனை எடுத்து அங்கே கட்டுவதற்காக இருக்கக்கூடிய கற்கள் தயார் பண்ணது. ராஜஸ்தானிலிருந்து பெரிய அளவில் மார்பிள் கற்கள் கொண்டு வரப்பட்டது. 1990களிலிருந்தே கோயில் கட்டுவதற்காக செய்யப்பட்டிருந்த பிளான்ல பண்ணியிருந்த சிற்ப வேலைகளோடு இருந்த தூணுகளும் இப்போ புதுசாக பண்ணப்பட்ட தூணுகளும் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு வந்தார்கள். இந்த நேரத்தில் 1989களில் சிலா பூஜை நடக்கிற நேரத்தில் பூஜிக்கப்பட்டு நாடு முழுக்க கொண்டு வந்திருந்த சிலா கல்லானது அந்த ராம ஜென்மபூமியில் அந்த பாறை தற்காலிக பாறைக்கு முகல்ல அதையும் அங்கு ஸ்தாபனம் பண்ணப்பட்டது. அதற்கு மேல் கோவில் கட்டக்கூடிய பணியானது ஆரம்பிக்கப்பட்டது. 2020 ஆகஸ்டிலிருந்து தினசரி சுமார் 1000க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள், பக்தர்கள் வேலை செய்ததனுடைய அடிப்படையில் இன்று கோயிலினுடைய 90% பணிகள் நிறைவடைந்து விட்டது. ஆகையினால பிராண பிரதிஷ்டா பண்ண வேண்டிய காலகட்டம் நிர்ணயம் பண்ணி வரக்கூடிய 2024 ஜனவரி மாதம் 22ஆம் தேதி நிர்ணயம் பண்ணியிருக்கிறது. நம்முடைய பஞ்சாங்கப்படி சொல்ல வேண்டுமானால் தை மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை துவாதசி மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு அன்று மதியம் 12:30லிருந்து 2 மணி வரை இருக்கக்கூடிய சுப முகூர்த்தத்தில் அந்த பிரதிஷ்டையானது நடக்கும்.